இன்றைக்கி சாட்டர்டே மாடி தோட்டத்துக்கு வந்து ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்தேன். அப்புறமா மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருந்த காய்கறி பூக்கள் எல்லாம் பறித்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூக்கள் காய்கள்னு பாருங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் நான் மார்னிங் ஈவினிங் தவறாமல் மாடி தோட்டத்துக்கு வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு அந்த செடிகளுக்கு உரம் வைப்பது, தண்ணி ஊற்றுறது தான் எனக்கு வேலை. சாட்டர்டே ஆனால் 2 ஹவர்ஸ் எப்போதுமே வேலை செய்வேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபன் செய்யாமல் மேலே வந்ததுன்னு வேலை செய்வேன். வீட்டில் எல்லோரும் திட்டுவாங்க, மேலே போனால் கீழே வரமாட்டா, யாரையும் கவனிக்கிறது இல்லைன்னு. எனக்கு இங்கே வந்தால் கீழே இறங்கி வாரதுக்கே பிடிக்காது. என்னாலும் வருவேன், சமைக்கணும் சாப்பிடணுமேன்னு. பாருங்கள், ஒவ்வொரு கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது சிறகு அவரை, அது தானாக முளைத்து வந்தது தான். வேர்லேருந்து வந்த செடி இப்போ நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் நிறைய ஃபெர்டிலைசர், வீக்லி ட்வைஸ் ஃபெர்டிலைசர் கொடுப்பேன். மீன் அமிலம், கிச்சன் வேஸ்ட் ஃபெர்டிலைசர் லிக்விடாகவும் சாலிடாகவும் கொடுப்பேன். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு சேர்ந்ததை நான் தூள் பண்ணியும் போடுவேன். தண்ணியில் கரைச்சி சாலிடாகவும் லிக்விடாகவும் இதுக்கு கொடுப்பேன். சூப்பராக மழைக்கு முன்னே கொடுத்து இப்போ நிறைய காய்கள் பிஞ்சு நிறைய இருக்குது. கத்திரிக்காய் இன்னும் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு பூக்கள், குழந்தைகளுக்கு மூலிகை, சுகருக்கு மருந்து, பிரண்டை எல்லாமே எடுத்திருக்கேன். Thank you friends, God bless you. உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.